அம்மா அம்மா, ப்ராஜெக்ட் கொடுத்தாங்க, நான் பண்ணவே இல்லை, மறந்துட்டேன்.
என்னது ப்ராஜெக்டா? ஏங்க
என்னாச்சு என்னாச்சு, ஏன் கத்திட்டு இருக்க?
ப்ராஜெக்டாங்க, பண்ணவே இல்லைங்க, திங்ஸ் இல்லைங்க.
இதுக்குதான் இப்படி கத்திக்கிட்டு இருக்கியா? கடைக்கு போனா வாங்க போறோம், வாடா போவோம். வாடி.
ஜோக்குட்டிக்கு ப்ராஜெக்ட் திங்ஸ் வாங்குறதுக்கு நம்ம தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் லொக்கேட் ஆயிருக்க புண்ணியமூர்த்தி பிள்ளை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் தான் வந்திருந்தோம். அவனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு பில் பண்ணலாம்னு போனா அங்க பார்த்தா ஒரே கூட்டம். என்னதுன்னு கேட்டா ஆடி சேல் போட்டாச்சு, அதான் இவ்வளவு கூட்டம்னு சொல்றாங்க. அப்படியே அங்கேயே ஒரு காஃபியை போட்டுட்டு ஃப்ளோர் ஃப்ளோரா கிளம்பிட்டோங்க. காம்போ ஆஃபர்னா சொல்லவா வேணும், அதுவும் ஆடி ஆஃபர்னா. Gas stove, 5 litre cooker, ஒரு தவா சேர்த்தே 2500 தாங்க. பிரீத்தி மிக்சி 3 லிட்டர் குக்கர் 2999 தாங்க. பட்டர்ஃப்ளை மிக்சி ஒரு இண்டக்ஷன் 3350 மட்டும் தான். Amrita grinder Prestige induction 4850. 32 inches LED TV, induction cooker, ஒரு ஹாட் பாக்ஸ் இதெல்லாமே சேர்த்து 9999 மட்டும் தான். Haier fridge, electric cooker, induction, 3 litre cooker எல்லாமே 14,500 மட்டும். இது மட்டும் இல்லாம வெசல் அண்ட் பிராஸ் ஐட்டம்ஸ்க்கு 25%, ஃபர்னிச்சருக்கு 25%, ஃபோர்த் ஃப்ளோர் இருக்க டாய்ஸ் அண்ட் பேக்ஸ்க்கு 20% டிஸ்கவுண்ட். இது மட்டும் கிடையாது, நீங்க கடையில வாங்குற எல்லா பொருளுக்குமே ஒரு சிறப்பான ஆடி ஆஃபர் போயிட்டே இருக்கு. ஏன் நீங்க கடைக்குள்ள வந்தாலே போதும், ஆஃபரோட தான் வெளில போவீங்க. சோ இது எல்லாமே நம்ம புண்ணியமூர்த்தி பிள்ளை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்ல மட்டும் தான். சோ இந்த ஆடி ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க.